DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம இன்றைய பதிவுல வெண்பூசணி பற்றிய ஆயுர்வேத குறிப்புகளை தெரிந்து கொள்ளலாம். வெண்பூசணின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது நம்ம இறைவனுக்கு படைப்பதாக இருக்கட்டும், நம்ம கூட்டு வச்சு சாப்பிடுவதாக இருக்கட்டும், நம்மளுடைய பாரம்பரியத்துல வெண்பூசணி நம்ம பல வகைகளில் பயன்படுத்துகிறோம். சரி, ஆயுர்வேத கண்ணோட்டத்துல இதனுடைய மூலிகை பயன்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த வெண்பூசணி அப்படிங்கிறத சுவை அடிப்படையில இனிப்பு சுவை, செரித்த பின்பும் அது இனிப்பாக தான் மாறும். உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, இலகுத்தன்மை உடையது. ஸோ குளிர்ச்சியாக இருக்கு, இலகுத்தன்மை இருக்கிறதுனால இது பித்தத்தை பெருமளவுல கட்டுப்படுத்துறதுல ஒரு சிறந்த உணவாகவும் மருந்தாகவும் இருக்கு. சரி, யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம், இதை என்னென்ன பயன்கள் இருக்குன்னு பார்ப்போம். ஒருவருக்கு உடல் ரொம்ப மெலிந்து காணப்படுகிறது, உடல் சூடு அதிகமாக இருக்கு, உடல் பலவீனமாக இருக்குன்னா அவங்க கண்டிப்பாக இந்த பூசணிக்காயை உணவாகவும் மருந்தாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது, இந்த நாள்பட்ட தோல் நோய் இருக்கிறவங்களுக்கு தோல் வறட்சியாக இருக்கும், உடலில் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும், அவர்களும் இந்த வெண்பூசணியை அதிகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் சர்க்கரை நோயில் அவங்களுக்கு பாதத்தில் எரிச்சல் இருக்கும், அதற்கப்புறம் சிறுநீரில் வந்து எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும், அவர்களும் இந்த வெண்பூசணியை உணவாகவும் மருந்தாகவும் நம்ம பயன்படுத்தலாம். வேறு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மெனோபாசல் ஏஜ்லையா இருக்கட்டும், அல்ல சிறு குழந்தைகளுக்காக இருக்கட்டும், அவர்களுக்கு அடிக்கடி சிறுநீர் பாதையில் தொற்று கிருமிகள் ஏற்படும், அல்லது சிறுநீர் போவதில் தடை, மூத்ரா காத்தம் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லுவோம், அல்லது சிறுநீரக கற்கள் ஏற்படலாம். இந்த மாதிரி கண்டிஷனில் இந்த வெண்பூசணி வந்து ஒரு நல்ல சிறுநீர் பெருக்கி, அதாவது டயூரிட்டிக்காக நமக்கு வேலை செய்யும். அவங்க உணவுல தினமும் இந்த பூசணிக்காயை நம்ம சேர்த்து சாப்பிடலாம். ஏன்னா இந்த பூசணிக்காய் இனிப்பு சுவையாக இருந்தாலும் இலகுத்தன்மை இருக்கிறதுனால எளிதில் செரிமானமாகி குடல் கழிவுகளை எளிதில் வெளியேற்றும். அப்போ மலச்சிக்கல் இருக்கவங்க, வயிற்றில் புண்கள் இருக்கிறவங்க, அல்லது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம், அடிக்கடி அழற்சி, அதாவது உணவு சாப்பிட்டவுடன் அவங்களுக்கு மலம் அதிகமாக போகுதுன்னா அவர்களும் குறைந்த அளவில் பக்குவப்படுத்தி இதை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி தொடர்ச்சியாக சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு பலம் அதிகரிக்கும். சரி, ஆண்களுக்கும் இது ஒரு சிறந்த அஃப்ரோடேசியாக்குன்னு சொல்கிற ஆண்மை பெருக்கும் மருந்தாக அமைகிறது. ஸோ ஆண்களுக்கு அவர்களுடைய பலத்தை அதிகரிக்கவும் ஆண்மைத்தன்மை அதிகரிக்கவும் கூஷ்மாண்ட ரசாயனம் அப்படிங்கிற ஒரு லேகியமாக நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அடுத்த கட்டமாக பார்த்தா சிறுநீரக கற்கள் அதிகமாக இருக்குது, இயல்பாகவே அவங்களுக்கு கற்கள் உருவாகும் தன்மை இருக்குன்னா இந்த வெண்பூசணி விதையை இடித்து நம்ம கஷாயம் போல வைத்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை வீதம் ஒரு வாரமோ அல்லது பத்து நாட்களுக்கோ எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த கற்கள் கரைந்து வெளியேறுவதற்கு ஒரு உதவியாக இருக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு சிறந்த ஊக்கியாக நம்ம சொல்லலாம். பெண்களுக்கு பித்தம் சார்ந்த அவர்களுக்கு உதிரப்போக்கு அதிகமாக இருக்குது, வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்குது, இதனால் இடுப்பு வலியில் கஷ்டப்படுவாங்க, எப்பொழுதுமே அவங்களுக்கு ஒரு சோர்வுடன் காணப்படுவார்கள். அவர்களுக்கும் இந்த வெண்பூசணி ஒரு சிறந்த உணவாகவும் மருந்தாகவும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆராய்ச்சிகளில் இது மனதை தெளிவுபடுத்தவும் நல்ல தூக்கத்தை கொண்டு வருவதற்கும் ஒரு சிறந்ததாக இருக்கிறது. மேலும் நம்ம எபிலெப்சி போன்ற வலிப்பு நோய்களில் அந்த மருந்துகள் கூடவே இந்த வெண்பூசணியை நம்ம உணவாகவும் மருந்தாகவும் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த எபிலெப்சி வருகின்ற அளவு கட்டுப்படுகிறது அப்படிங்கிறத ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நல்ல தூக்கம் வருவதற்கும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், மன அழுத்தம் நீங்குவதற்கும் ஒரு சிறந்த விஷயமாக இந்த வெண்பூசணி இருக்குது. ஆயுர்வேதத்தில் கூஷ்மாண்ட ரசாயனம் அப்படின்னு நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இந்த வெண்பூசணியில் நெய், ஏலக்காய், கொஞ்சம் திரிகடுகம் சேர்த்து பக்குவம் செய்து நம்ம மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு இது ரொம்ப சிறந்த மருந்தாக இருக்கும். அப்போ யார் இதை அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னா கபம் சார்ந்த நோய்கள், அதாவது அடிக்கடி சளி பிடிக்கிறது, ஆஸ்மா தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா அந்த கண்டிஷனில் இந்த வெண்பூசணியை எடுத்துக்கொள்வது சிறந்தது கிடையாது. இந்த முழு பூசணியும் அப்படியே சாப்பிடுவது நல்லது. வெறும் சாறாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு அந்த டயூரிட்டிக் எஃபெக்ட் மட்டும்தான் கிடைக்கும். ஆகவே சில நேரங்களில் அவர்களுக்கு பசி சீராக இல்லைன்னா இந்த வெண்பூசணி அவங்களுக்கு சரியான பலனை கொடுக்காது. அப்போ பசித்தீயை அறிந்து உடல் வறட்சியாக இருக்கும் பொழுது, உடல் சூடுத்தன்மை இருக்கும் பொழுது உடலை பலமாக்க வேண்டும், அவர்களுடைய பருமன் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற கண்டிஷனில் மட்டுமே வெண்பூசணியை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது என்னாலுமே ஆரோக்கியமாக வாழ முடியும். சரி நேயர்களே, இன்றைக்கு வெண்பூசணி பற்றிய சில ஆயுர்வேத குறிப்புகளை தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.